அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். இந்த குரு பூர்ணிமா எதற்காக, கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, உங்க வாழ்க்கையை மாற்றுமா இந்த குரு பூர்ணிமா? ஏற்கனவே மாற்றி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் அவருடைய அருட்பார்வை உங்கள் மீது இருந்தும் முன்னேறாமல் இருப்பதற்கான காரணம், உங்க வாழ்க்கையில உங்களை வெட்டித்தனமாக இருக்கிறார்களே அப்படின்னு சில வார்த்தைகளால மனசு நொந்து போயிருப்பீங்க. அந்த வார்த்தையை எப்படி மாற்றி போடுவது, இது எல்லாமே இந்த பதிவுல முழுவதுமாக இருக்குது. இதை கேட்டா மட்டும் பத்தாது, அது செயல்படுத்தும் போதுதான் அதனுடைய சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். நீங்க நல்லவர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வல்லவர்களா மாறக்கூடிய நேரத்துல நீங்க மாறிதான் ஆகணும். நல்லவன்ற ஒரு விஷயத்த, ஒரு வேஷத்தை மட்டும் நாம வச்சுக்கிட்டு இருந்தா போதுமா? பத்தாது. ஸோ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முயற்சிகள் செய்யணும்னா நல்லவனா இருக்கிற நீங்க வல்லவனாகவும் மாறணும். வல்லவன் பிளஸ் நல்லவன் நாட்டுக்கும் வீட்டுக்கும் தேவையானவன். அவனே கடவுளுக்கும் தேவைப்படுகிறவனா இருக்கிறான். ஒரு வல்லவன் ஒருத்தன் இருக்கிறான்னா அவனை வச்சு கடவுள் நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்போ உங்க வாழ்க்கையும் உயரும், உங்களை சுத்தி இருப்பவர்களும் உயர்வார்கள். அதனால இதெல்லாம் மனசுல வச்சு உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. எல்லோருக்கும் இந்த குரு பூர்ணிமா மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். இந்த குரு பூர்ணிமா பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். குருவா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுவது தான் இந்த குரு பூர்ணிமா. கலியுகத்துல குரு தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஞானத்தை வழங்கி அவன் பிறப்பில்லாத நிலையை உருவாக்க முடியும்னு சொல்லுவாங்க. குருவோட போதனைகளை எந்த மனுஷன் முழுவதும் கடைபிடிக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கையில மறுபிறவி அப்படின்ற ஒரு பிறவியே கிடையாது. அப்ப மறுபிறவி கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு துன்பமே கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப நமக்கு துன்பம் வருதே, அந்த துன்பத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு இப்பதான் அந்த நிலைய உணர்றோம். நாம இந்த பாவத்தை செஞ்சோம், அதனால குரு நமக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் செய்கிறாரு. அவர் சொல்படி கேட்பதே நீதி தர்மம் அப்படின்னு நாம இப்பதான் நினைக்கிறோம். எப்படியே நினைக்கிறோம், அது கூட சேர்ந்து கஷ்டத்தையும் கொடுக்கிறாரு. நாம செயலுக்கு ஏற்ற விளைவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப ஞானத்தை அடையணும் அப்படின்னா அவன் வாழ்க்கையில கஷ்டப்படணுன்ற ஒரு தாட்டும் இங்க வருது. ஆனா கஷ்டப்படுவது அப்படின்றது அவன் முற்பிறவில செய்த பாவமே தவிர, அங்க கூட கடவுள் ஞானத்தை இவன் அடையணும்னா தேவையில்லாத கஷ்டத்தை இங்க கொடுக்கவும் இல்லை. ஸோ மனுஷனுக்கு ரெண்டு விதமான இன்பத்தை கொடுக்குறாங்க. ஒன்று உலகம் கொடுக்கக்கூடிய இன்பம், ரெண்டாவது கடவுள் கொடுக்கக்கூடிய இன்பம். சிற்றின்பம் பேரின்பம். ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் நம்ம என்ன ஜாஸ்தி பார்க்கிறோமோ அதுதான் நமக்கு சொந்தமாகுது. அப்போ அதிகமா சிற்றின்பத்திலையும் பேரின்பன்றது ஒன்று ரெண்டு மட்டும்தான் இருக்குது. பேரின்பன்றது ஒன்று ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஒரு கடல்ல ஒரு பொருளை போட்டா அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இல்லை. அது மாதிரி தான் பேரின்பம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஒரு தெய்வீக பக்தி ஒன்று மட்டும் வச்சிருக்கான். அதுதான் அது வந்து அந்த நேரத்தில் அவன் கடவுளை கும்பிடுறதும் அண்டு கடவுளுடைய வழிகளை நடக்கணும்னு அந்த கோயிலுக்கு உள்ளதான் நினைக்கிறான். கோயிலுக்கு விட்டு வெளியில வந்துட்டா அவனுக்கும் அந்த சாமிக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் அவன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்.
சம்பந்தமே இல்லாததை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ வாழ்க்கையில கடவுள் கொடுக்கக்கூடிய ரெண்டு வகையில எந்த வகையை தேடணும் அப்படின்னும் போது, நமக்கு கஷ்டத்தை கொடுத்து ஞானத்தை கொடுக்கறதால நாம கடவுள் சொல்படி நம்ம நடக்கிறோம். இப்ப நடந்துட்டோமா? இனி வரக்கூடிய ஒரு ஒரு பிறவிகளும் இது அதிகரிக்கும். இது அதிகரிக்க அதிகரிக்க பாவங்கள் குறையும், துன்பங்கள் குறையும். ஞானத்தை அடைவதற்கு உண்டான அத்தனை போராட்டத்தையும் நாம இனி வரக்கூடிய பிறவிகளில் போராடுவோம். இவ்வளவுதாங்க. அப்ப இந்த குரு பூர்ணிமா வந்து கேசரி வச்சு சக்கரை பொங்கல் வச்சு கொண்டாடினா போதுமா? இல்லை. அது வந்து என்னன்னா ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பர்த்டே எனக்கு வருது அப்படின்னா நான் அன்னைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு கேக்கை சாப்பிட்டா என் மனசு திருப்தி அடையும். அதே போல இது கடவுளுக்கு மனசு திருப்தி அடையுதான்னு இல்லை, நமக்கு குருவா தெய்வமா இருக்கிற சாயப்பாவுடைய அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கிறோம். எனக்கு குருவா கிடைச்ச உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, இது குருவுக்கான பௌர்ணமி, அதனாலதான் இந்த குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லி நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ரைட்டா? ஸோ ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி அதனுடைய கதை ஒன்று இருக்கும், அது சொல்லக்கூடிய செய்தி இருக்கும், தத்துவம் இருக்கும். அதுதான் நமக்கு தேவைப்படுமே தவிர, ஒரு தீபாவளி அப்படின்னா நரகாசுரனை அழிச்சாங்க, அதான் தீபாவளி. தீபாவளின்றது மத்தாப்பு வெடிக்கிறதும் வெடி வெடிக்கிறதும் ஸ்வீட் சாப்பிட்றதும் ஹாப்பி தீபாவளி விஷஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறதும் மட்டும் நம்ம நினைக்கிறோம். அது பட் அது அது பண்றது தான் தீபாவளி, என்ன இல்லைன்னு சொல்லல. ஆனா அது தீபாவளிக்கு எது காரணமா இருந்தது, அதனுடைய கதை என்ன, அது சொல்லக்கூடிய நீதி என்னன்னு தெரிய தெரியதான், ஓ இதெல்லாம் செய்யணுமா, இது செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு நிலைய நாம அடைய முடியும். ரைட்? ஸோ அந்த மாதிரி கான்செப்டை பேஸ் பண்ணி தான் ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அதை வந்து நாம சரியான முறையில் ஹேண்டில் பண்ணி அதனுடைய சொல்ல வந்த தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி அதுல நாம என்ன பாடம் படித்தோம் அப்படின்றது தான் நாம தெரிஞ்சுக்க வேணும். அப்போ இந்த குரு பூர்ணிமாவில் நம்ம என்ன பண்ணணும், இன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம சண்டே நைட்டு கொடுக்குற ஆடியோவில் கொடுத்துட்டோம். ரைட், பரவாயில்ல. பட் அது பத்து சதவீதம் தான் பலன் தரும். ரைட், மீதி தொண்ணூறு சதவீதம் என்ன பலன் தரும் அப்படின்னா, நீங்க ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். சாயப்பா சொல்லக்கூடிய அத்தனை தத்துவத்தையும் அத்தனை நீதியையும் போதனையையும் உண்மைகளையும் நான் தொடருவேன், அதை கட்டி காப்பேன்.
அடுத்த குரு பூர்ணிமாக்குள்ள இங்க பல பேரோட வாழ்க்கை நிச்சயமாக மாறும், நிச்சயமா மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்க மனசுல ஒரு பெரிய விதைய கடவுள் விதைச்சிருக்கிறதால தான் நீங்க அன்பேசாய் குடும்பத்துக்கே வர முடியும். ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த இடத்துக்கு தகுதி இருக்கிறவன் தான் காலடி எடுத்து வைப்பான், ரைட்டா? தகுதி இருக்கிறவன் தான் காலடி எடுத்து வைப்பான். இல்ல அவனுக்கு அவசியமா இருக்கிறவன் தான் காலடி எடுத்து வைப்பான். ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தன் போகணும் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு அவனுக்கு நோயா இருக்கணும், இல்ல அவன் கூட்டு போற பேஷ அவன் கூட்டு போற ஆளுக்கு நோயா இருக்கணும். அப்போ அவசியம் ஏற்பட்டதால மருத்துவரை சந்திச்சா, அவசியம் ஏற்படலைன்னா மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் மீறி மருத்துவரை சந்திக்கிறான்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதா இருக்கும். ஒண்ணு அவனுடைய சொந்தக்காரனா இருப்பாரு இந்த டாக்டரு, இல்ல அவருக்கு வைத்தியம் பார்த்தவரா, இல்ல குடும்ப டாக்டரா இருப்பாரு. அப்ப ஏதோ ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்குது. அதே போல இங்க கஷ்டத்தையும் துக்கத்தையும் துன்பத்தையும் தீர்க்கணும் அப்படின்னா கடவுளா பார்த்து தான் இந்த அன்பை சாய் குடும்பத்தை உருவாக்கி ஒவ்வொருத்தவங்களாம் சேர்த்து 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 வச்சு இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு உறவை இந்த அன்பே சாய் குடும்பம் கொடுத்துருக்குது. அப்ப எதுவா இருந்தாலும் ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பை நாம இங்க கொடுக்குறோம். அதனாலதான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த அன்பை சாயில பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலா இல்லை நான் இந்த பிஸ்னஸ் பண்றேன் அந்த பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் நோக்கத்துல இங்க வரக்கூடாது அப்படின்றதும் அந்த அன்பே சாயோடைய முதல் ஒரு என்னவா இருக்குது, ரூல்ஸா இருக்குது. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் இருக்கிற இடத்துல வியாபாரம் இருந்துச்சுன்னா அது ஸ்பிரிச்சுவலே கிடையாது. இப்ப வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் டைரக்டா ஒரே ஒரு சாய்ராமுக்கு மட்டும்தான் லேப்டாப் கொடுத்துருக்கோம், வேற யாருக்கும் கொடுக்கல. டைரக்டா இன்னொருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலமா அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்தோம். அன்பேசாயில் இருக்கிறவங்க இது மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதால நாம கொடுத்தோம். ரெண்டே ரெண்டு டீலிங் தான் இப்போ வரைக்கும் நடந்திருக்குது, வேற எந்த டீலிங்ஸும் நடக்கல. ஸோ பிஸ்னஸ் நம்பர் வாட்ஸ்அப் வேற, அன்பே சாய் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வேற. ஸோ இதை தான் நம்ம பிரித்து பார்க்குறோம். அதையும் பிஸ்னஸ் நம்பர்ஸில் சில பேர் வந்து இந்த கூகுள் பே ஏதோ இதுக்கோ வந்து தேவைப்படும் போது அதை வந்து நம்பர் யூஸ் பண்ணதால அதை அந்த நம்பர் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுலேயே எனக்கு வந்து அவங்க இதை பிஸ்னஸ்லாம் பார்க்குறாங்களே அப்படின்ற மாதிரி இதாகும். ஆனால் நல்ல வேளை கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் நான் நினைப்பேன், யாருமே வந்து பிஸ்னஸ் என்கொயரியாக மாறிடக்கூடாது இதில் பார்க்குறவங்க கூட அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல அவ்வளவு ம மதிப்பும் முக்கியத்துவமும் தந்தால் மட்டுமே நம்ம ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையை ஒழுங்காக வாழ முடியும். அதனால தான் லாப நோக்கு இல்லாமல் இங்கே ஒரு அருமையான அற்புதமான நிகழ்வுகள் தொடர்ந்து நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ போன தடவை குரு பூர்ணிமா நம்ம நினைச்சோம், ரெண்டு சாய்ராமுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்ததுன்னு. அப்போ ரெண்டு தானா அப்படின்னு கேட்கக்கூடாது. ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நெகிழ வைத்தது. ஓகேங்களா? பட் எல்லா நாளும் ஒவ்வொரு மிராக்கள் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். சாய் ப்ரேயர்லையும் அன்பே சாய் ப்ரேயர்லையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல கேள்வி பதில் ஃபார்முலாவிலையும் கொடுத்துட்ருக்கோம். அதனால நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்க போவது உறுதி தான். ஏன்னா அவர் காரணம் இல்லாமல் நம்மளை எல்லாரையும் இணைச்சிருக்க மாட்டார். அவர் காரணத்தோட தான் எல்லா விஷயங்களும் அவர் செய்வார். யாரு எங்க போகணும், யாரு எங்க இருக்கணும், இதுதான் அவருடைய மெயின் தாட்டா இருக்குது. அவங்க அந்த இடத்துல சேர்க்கிறாரு. ஆனா சேர்ந்து நாம என்ன செய்யறோம், அவர் சேர்த்து விட்டது மட்டும்தான் அவருடைய பணி. இப்போ நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க, என்ன பண்றாங்க, நம்ம பேரண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியலா ஒரு நல்ல ஸ்கூல் வந்து சேர்த்து விடுறாங்க. சேர்த்து விடுறாங்களா? நல்ல ஸ்கூல் வந்து சேர்த்து விடுறாங்க. மோசமான ஸ்கூல் சேர்த்து விடல. அதே போல அவங்க கையை கடிக்கிற மாதிரியான ஒரு ஸ்கூல்லையும் சேர்த்து விடலை. என் பையன் என் பொண்ணு நான் நல்ல ஸ்கூலுன்னு சொன்னாங்க, நாலு பேர்கிட்ட விசாரிச்சு அதுக்கப்புறமா சேர்த்து விடுறாங்க. ஸோ சேர்த்து விட்டது தான் அவங்க வேலை. அதுக்கப்புறம் என்ன வேலை? நாம படிக்கிறது. நாம நல்லா படிச்சா அந்த ஸ்கூலுக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. அதே போலதான் சாயப்பா நம்ம அன்பே சாய் குடும்பத்துல நம்ம எல்லோரையும் சேர்த்து வச்சுட்டாரு. இனி வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயத்தை நாம உணர்ந்து அதை படிச்சு இந்த பள்ளிக்கூடத்தை, இந்த பல்கலைக்கழகத்தை ஒரு ஒரு சாட்சி உள்ள ஒரு வெற்றிகரமான மாணவ மாணவியா மாறணுன்றது யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. அதை தான் நீங்க மனசுல வைக்கணும். அப்ப அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் சாதாரணமான மனிதர்கள் இல்லை அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாய்ராம் கிட்ட அவங்க குடும்பமே எதிர்த்து நின்னுச்சு. அவர் வந்து நேம் வந்து ஏதோ ராமுன்னு வச்சுக்கோங்களேன், ராமோ கிருஷ்ணன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஆண் சாய்ராமா பெண் சாய்ராமான்னு சொல்றதுக்கு நான் சொல்றேன். இது ஒரு பேர் எனக்கு மறந்துருச்சு, அதெல்லாம் சொல்றேன். ராமோ ராமோ இல்லை கிருஷ்ணனோ. அவர் வந்து என்ன பண்றாரு, வாழ்க்கையில நிறைய இழந்து போயிட்டாரு.
இழந்து போனவருக்கு வாழணுன்ற ஆசை இருக்கு, ஆனா அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. அந்த நேரத்துல தான் அன்பே சாயில வந்து குடும்பத்துக்கு உள்ள வந்தாரு. தொடர்ந்து தன்னை அர்ப்பணிச்சாரு. நிறைய உதவிகள் செஞ்சார். எத்தனையோ சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கு, செப்பல்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. பட் வந்து அவங்க குடும்பம் ஒட்டுமொத்தமாக எதிர்த்துச்சு. எப்போ பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் பேசுறத இவன் உட்காந்து கேட்டுட்டு இருக்கான், இவன் உட்காந்து கேட்டுட்டு தான் இருப்பான், இவனுக்கு வந்து சுய புத்திலாம் ஒன்றும் கிடையாது, இங்கே கேட்குற நேரத்துக்கு வேலைக்கு போய் ஏதாவது செய்யலாம்ல, குடும்பத்தை வளர்க்கலாம்ல, அதை விட்டுட்டு எப்ப பாரு தத்துவமா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு என்கிட்ட அவங்க சொன்னதா என்கிட்ட சொன்னார். உங்க ஆடியோவை கேட்கறது ஏதோ நான் வெட்டித்தனமா கேட்குற மாதிரி இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க, அவங்க சொன்னதை சொன்னேன் அப்படின்னாரு. நான் திருப்பி ஒரே வார்த்தை தான் சொன்னேன், எஸ், வெட்டித்தனமாக தான் நீங்க கேட்குறீங்கன்னு. ஸோ சொன்ன உடனே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க உங்க ஆடியோ தானே கேட்கிறேன், என் ஆடியோவை கேட்டாலும் சரி, இல்லை பெரிய பெரிய மகான்களோட ஆடியோவை கேட்டாலும் சரி, கேட்டால் மட்டும் போதுமா? உங்களுக்கு வந்து ஒரு படிக்கிற படிப்பு தேர்ச்சி பெறுவதற்காக தான் படிக்கிறோன்றதையும் மனசுல வச்சுக்கோங்க. படிச்சுக்கிட்டே இருந்தா நான் எக்ஸாமே எழுதலைன்னா என்னடா நீ படிக்கிறேன்னு கேட்க தானே போவாங்க. அப்ப என்ன பண்ணணும்? அதாவது காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு, குவார்டர்லி, ஆஃப் இயர்லி, ஆனுவல். ஆனா நமக்கு பொறுத்த வரைக்கும் தினம் தினம் எக்ஸாம் எழுதுறோம். அப்போ அவங்க சொன்னது கரெக்ட், அவங்க சொன்னதை நீங்க தப்பு சொல்லவே வேண்டாம். பட் அன்பேசா ஆடியோவை கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க அன்பேசா ஆடியோவை கேட்கறதால நான் உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். அதுல கேட்கிற விஷயத்த நீங்க ஏன் நடைமுறைப்படுத்தாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அவருக்கு அந்த வழியே புரிய ஆரம்பிச்சது. ஆமா, கரெக்டு தான், நான் எப்பவுமே கேட்பேன், கேட்டுட்டு சரி நமக்குன்னு ஒண்ணு இருக்குது, அது வரும் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, நமக்குன்னு இருக்கிறது ஒண்ணு இருக்குது, அது நாம தேடினாதான் அது கிடைக்கும், அது தானா வராது அப்படின்னு. ஸோ எக்ஸாக்டான பாயிண்ட், ரொம்ப அற்புதமான பாயிண்ட் சொல்லியிருந்தார் அவர். அன்னைக்கு சொன்னது இப்போதைக்கும் ஞாபகம் வருதுன்னா யோசிச்சு பாருங்க, என் மனசுல எப்படி இருக்கும். ஒரு குளிக்க போறோம், துண்டை எடுத்துட்டு போறோம், நம்ம பாத்ரூம்குள்ள போயிட்டு துண்டு வானா வந்துருமா என்ன? நமக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்துட்டு நாம போனாதான் ஒரு குளியல் கூட நல்ல குளியலா முடியும். அப்போ நமக்கு தேவையானதை நாம தேடி போனாதான் அது கிடைக்கும். இல்லை முயற்சியாவது செய்யணும். எதையுமே செய்யாம நான் ஜஸ்ட் ஆடியோ கேட்கிறேன் அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னா குடும்பத்துல அத்தனை பேரும் வில்லத்தனமா தான் உங்களை பார்ப்பாங்க.
பட் என்ன அதில் செஞ்சுருக்கீங்க, என்ன உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறுச்சு, மாறினதை வச்சு தான் அவங்களுக்கு விருப்பம். இப்போது அந்த குடும்பமே, அவருடைய குடும்பமே அன்பே சாய் ஆடியோ பார்க்குறாரு. ஏன்னா இவர் சக்ஸஸ் ஆயிட்டார், இவர் நல்ல போஸ்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஆனால் ஊர் வந்து தமிழ்நாடுக்காரர் தான் அவர். ஆனால் வந்து கேரளாவில் போயிட்டு தான் அவருக்கு அந்த வேலையே கிடைச்சிருக்குது. என்ன சாய்ராம் பண்ணுறது, ஃபேமிலி குழந்தைங்க அப்படி இப்படின்னாரு. நான் ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், சரி ஃபேமிலி குழந்தைங்க என்னப்போ உங்களுக்கு அப்படின்னு. அதாவது இவர் அந்த ஊருக்கு போகிறதுக்கு கஷ்டப்பட்டு ஃபேமிலி குழந்தை ஃபேமிலி குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், நீங்கள் நல்லா இருந்தாதான் அந்த ஃபேமிலியே உங்களை மதிக்கும். நீங்கள் ஃபேமிலி குழந்தைன்னு சென்டிமெண்ட்டாக குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டே இருந்தா யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால் உங்களுடைய கடமைகள் என்னவோ அதை செய்யுங்க, அதுக்கப்புறம் இங்கே போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி அது கேரளாவில் போய் சே அந்த ஜாபே கேரளா, அங்கே போய் நல்ல ப்ரொமோஷன்ஸ். இப்போ வந்து என்னென்னா வாரத்துக்கு ஒரு நாள் அவர் வந்தா வராரு, ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கார், திரும்பி போகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க, நீ முன்னுக்கு வருவன்னு தெரியும், ஆனாலும் நீ வந்து உனக்கு ஏதாவது ஒன்று சொன்னாதான் உனக்கு அதை பற்றி புரியுன்றதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரம் சொன்னோம் அப்படின்னு. அப்போ எந்த மாதிரியான விஷயங்களை சாயப்பா உள்ள நுழைக்கிறார் பாருங்க. அப்போ அன்பே சாய் ஆடியோவை கேட்டா அவர் போதும்னு நினைச்சாரு. ஆனா அவங்க குடும்பம் எதிராக இருந்தது. அந்த குடும்பம் ஏன் இப்படி பேசுறாங்க, இவங்கெல்லாம் பைத்தியக்காரர்கள், அவரே சொல்றாரு இவங்கெல்லாம் பைத்தியக்காரர்கள் போல இருக்காங்களே அப்படின்னு. அப்பதான் தெரியுது அவங்க பைத்தியக்காரர்கள் இல்லை, நான் தான் பைத்தியக்காரனா இருக்கேன், நீங்க சொன்னது கரெக்டு தான், இப்ப பாருங்க அப்படின்னு அடுத்த I think பதினஞ்சு நாளோ இருபது நாள்லயோ ரொம்ப ட்ரை பண்ணாரு, கிடைச்சிடுச்சு. நல்ல சூப்பர் போஸ்டிங், செம்ம போஸ்டிங். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு போறீங்களா, சேலரி வந்து பட் ப்ரொமோஷன் வந்து டி ப்ரொமோஷனில் தான் போக முடியும், ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாப் அங்கே இருக்கு, ஆனால் இந்த கேட்டகரியில் இல்லைன்னொன்னு மனுஷன் அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், எந்த நாட்டில் இருந்தால் என்ன, எந்த ஊரில் இருந்தால் என்னன்னு இன்னும் மனுஷன் இன்னும் ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டில் இருக்கார். ஸோ என்ன புரியுதுன்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், நீங்கள் உங்கள் வீட்டிலையும் இந்த மாதிரி கண்டிப்பாக கேட்பதற்கோ சொல்வதற்கோ ஒரு இடத்த கொடுக்காதீங்க. ஓகேவா? நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை ரகசியமான முறையிலே செய்யுங்க. ஒரு ஆடியோ கேட்டாலும் அவங்க நாலு பேர் வந்து ஏன் இதை கேட்குற அப்படின்னு சொன்னா கூட அவங்க முன்னாடி கேட்க வேண்டாம். உங்க வளர்ச்சியை ப்ரூஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முன்னாடி கேளுங்க. ஸோ வளர்ச்சியை ப்ரூஃப் பண்றதுக்கு முன்னாடி ஆர்கியூ தயவு செய்து பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த உலகம் தடையாக இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் தடையா நிக்குது.
நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா கூட ஏன் நீ உதவி செய்யற, எதுக்கு, அவங்க உனக்கு யாராவது உதவி செஞ்சாங்களா, இப்ப ஏன் நீ என்ன பெரிய இவனா பெரிய அவனா, என்னையே கேள்விகள் கேட்டாங்க ஒரு காலத்துல. பட் அதுல இருந்து அடிச்சு தள்ளி வந்துட்டோம், அதுல இருந்து அடிச்சு தள்ளி வந்துட்டோம். ஸோ நல்லதை செய்யறதுக்கும் நல்லதை கேட்கறதுக்கும் இந்த உலகம் தடையாக இருக்கிறது. உலகம் தடையா இருக்குதுன்னா உலகத்துல இருக்கிற மக்கள், அந்த மக்கள் யாரு? நம்ம சொந்த பந்தங்கள் தான். ஸோ எனக்குமே ஸ்டார்டிங்கில் வந்து இதோ இவர் நம்ம நம்ம வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க, இவன் இப்போ என்னமோ திடீர்னு பாபாவை கும்பிட்டுட்டு இருக்கான், ஏன் இவனோட கடனை அவர் அடைச்சிருவாரா, அடைக்க முடியுமா, சும்மா எல்லாம் வந்து ஒரு நடிப்பு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பேசுறதுக்கு அப்படி ஆளே இல்லை. ஏன்னா நம்ம வளர்ச்சியை அவங்க பார்க்குறாங்க. இப்போ அவங்க அப்படி கேட்டதால அப்போ கூட நம்ம பதில் சொல்லலை. ஏன்னா பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நாம இல்லை. ரெண்டாவது, நாம வளர்ந்துட்டோன்னு நாம நம்ம வாயால சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காதுன்னு அன்னைக்கு எனக்கு ஃபிக்ஸ் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதே மனநிலையில தான் நான் இருக்கேன். ஸோ கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சியே உங்களுக்கு பெரிய பதிலா, பெரிய அற்புதமா அமையும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வாங்க. ஸோ இந்த இயர் வந்து குரு பூர்ணிமா ரொம்ப சூப்பர்பா, அருமையா, அற்புதமான ஒரு விஷயமா கண்டிப்பா நடக்க தான் போகுது. இங்க எத்தனையோ பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த குரு பூர்ணிமாவில இருந்து அவருடைய கால்களையோ கைகளையோ இறுக பற்றி கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் நமக்கு தேவையானவை பெறுவதற்கும் உண்டான ஒரு வழிகள். வேற எந்த வழியும் இல்லை. நீங்க என்னதான் பிரில்லியண்டா யோசிச்சாலும் ஃபைனலா கடவுள்கிட்ட தான் வரணும். எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சாமியை கும்பிட்டுட்டு தான் வேலை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ராக்கெட் விடுறவங்களா இருக்கட்டும், இல்லை விண்வெளிக்கு போன நம்ம சுனிதா வில்லியம்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஒரு கடவுள். அந்த பைபிளோ இல்லை பகவத்கீதையோ அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரியான நூல்களை கையில எடுத்துட்டு போறதும் படிக்கிறதும் வெற்றிகரமா ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும், இல்லை தோல்வி அடைந்தாலும் கடவுளுடைய நம்பிக்கையை வச்சு அடுத்த ஒரு முயற்சிகளை எடுத்து அதுல வெற்றி பெறுவதும், ஸோ எல்லா இடத்துலையும் அவர் இருக்கிறார். பல உருவமாக அவர் இருக்கிறார். ஜீசஸா கும்பிட்றவங்களுக்கு இயேசுவாகவும், சாயப்பாவா கும்பிட்றவங்களுக்கு சாயப்பாவும், எல்லா கடவுள்ன்றது ஒரே முகங்கள் தான். ஆனா அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பல முகங்களாக மாறுது. கண்ணாடி பீஸ் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒரு பெரிய அற்புதம் இருக்குல்ல. கண்ணாடி முன்னாடி ஒரு கண்ணாடியில என் ஒரு உருவம் தெரியுதுன்னா, இப்ப அடுத்த நிமிஷம் ரெண்டு உருவம் தெரியும். அப்ப ரெண்டுன்றது உண்மையா, ஒண்ணுன்றது உண்மையா? கண்ணாடி உடைஞ்சதால ரெண்டு உருவமா போச்சு. அப்ப கண்ணாடி உடையாததால ஒரே ஒரு உருவம் தான் இருக்கும். அதே போலதான் கடவுள் வந்து பல முகங்கள் கொண்டவராக இருந்தாலும் அவருக்கு இருப்பது என்னவோ ஒரே முகம்தான். இவரை நீங்க ப்ரே பண்ணி இவர் கொடுக்கலன்னா வேற யாரை ப்ரே பண்ணாலும் கொடுக்க மாட்டார். ஜீசஸை ப்ரே பண்ணி கொடுக்கல, அதனால சாயப்பா கிட்ட வந்தேன்னா சாயப்பாவும் கொடுக்க மாட்டார். ஏன்னா கொடுக்கிற இடத்துல நீங்க இல்லை, வாங்குற இடத்துலயும் நீங்க இல்லை. அப்ப கடவுள் மேல தப்பு இல்லை, மனிதனுடைய அவன் யோசிக்கிற சிந்திக்கிற அந்த விஷயங்கள் மேலதான் தப்பா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை கோடி நன்மைகளும் இந்த குரு பூர்ணிமாவில் கிடைக்கும். அவருடைய அருட்பார்வை பெற்றவர்களா நாம இருக்கிறோன்றதையும் மறக்காதீங்க. ஏன்னா ஒரு தியானம் செய்யும் போது கூட, இல்லை சம்டைம்ஸ் கனவுல வரும்போது கூட, இப்போ ரீசெண்டாக விஷ்ணு சாய்ராமுக்கு ஒரு கனவு வந்தது. அன்பை சாய் குடும்பத்தில் இருந்து அப்படியே வந்து எல்லாரையும் அவர் வந்து ரெண்டு கைகளை தூக்கி ஆசீர்வதிக்கிற மாதிரி. அதே மாதிரி ஈஸ்வரி சாய்ராமுக்கும் ஒரு பெரிய ஒரு மிராக்கல் நடந்துச்சு. அந்த மிராக்களும் மெய்சில் இருக்கும் வண்ணமாகவே இருந்துச்சு. ஸோ கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நாம. ஆனா ஏன் தோத்து போறோம் அப்படின்னா, சரியான முயற்சியும் திட்டமிடாத உழைப்பும், திட்டமிடாத மாதிரியான உழைப்பும் இருக்கிறதால தான் நம்மால முன்னுக்கு வர முடியல. ஒரு கண்ணு ஆன்மீகமா இருக்கட்டும், இன்னொரு கண்ணு வளர்ச்சியை நோக்கியா இருக்கட்டும், அப்படிதான் நான் பிரிச்சு வச்சிருக்கேன். கடவுள் ஏன் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காருன்னா அதான், ஒண்ணு கடவுள்கிட்டையும் இரு, ரெண்டாவது உலக வாழ்க்கையிலையும் போட்டி போடு. அடுத்தவனை பார்த்து இல்லை, உனக்குள்ள போட்டி போடு. உன்னுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்றத பாரு, அதுல மட்டும் உன்னுடைய நாட்டம் இருக்கட்டும். வேற எதுலையும் உன்னுடைய புத்தி கொண்டு போகாது. கொண்டு போகிற அளவுக்கு அதை நீ விட்டுட்ட அப்படின்னா அது எங்கேயோ ஒன்று அடிச்சுட்டு போயிடும். கடைசியில திரும்பி பார்க்கும்போது ரொம்ப தூரம் போயிருப்ப, நானா இப்படி போனேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போனியோ அந்த இடத்துக்கு நீ திரும்ப வரணும். அப்போ காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காதே. நமக்கு தேவையில்லாத பொருள் மேல ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதனால ஆபத்து தானே கிடைக்குமே தவிர ஆனா அற்புதங்கள் நிகழாது. இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து நீங்க கரெக்டான மனநிலையில இருங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் நடக்கட்டும்னு சொல்லி குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். இன்னைக்கு லைவு ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும். ஸோ எல்லோரும் இந்த லைவ்ல கலந்துக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.